வணக்கம் அவர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் எங்களோட வெப்சைட் Citytamils.com வந்து பார்க்க போகிறோம். Citytamils.comல வந்து நிறைய செய்திகள் இருக்குது. பிரான்ஸ் தொடக்கம், கனடா இருக்கட்டும், யூகே இருக்கட்டும், இலங்கை செய்தியாக இருக்கட்டும், முக்கியமான பல விடயங்கள் வந்து நாங்கள் இதில் வந்து பார்த்துக்கொள்ளலாம்னு இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இந்த முதல்ல கூகுளில் போயிட்டு அடித்து செக் பண்ணி பார்ப்போம். City Tamils அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த முதல்ல அதே வருது Citytamils.com. அதை கிளிக் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய இணையதளம் வந்து ஓப்பன் ஆகும். உலக தமிழர்களுக்கு வணக்கம். உலக செய்திகள் உடனுக்குடன். நம்ம பாருங்கள், லேட்டஸ்ட் செய்தி: மியான்மரில் நிலநடுக்கம், தாய்லாந்து வரைக்கும் அதிர்வு. அதேபோல் இன்று வந்து சென்னை ஆர்சிபி போட்டி நடைபெறுகின்றது, பழி தீர்க்குமா சென்னை அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது கூட்டத்தை புறக்கணித்த அர்ச்சனா அப்படின்னு சம்பந்தப்பட்டம் எல்லாமே மார்ச் 28ஆம் தேதிக்குரிய செய்திகள் வேகமாக அப்டேட் ஆகிருக்கிறது. இதில் வந்து லேட்டஸ்ட்ன்றதுல வந்து எல்லாம் இருக்குது. செய்தி இருக்கட்டும், பல்சு இருக்குது, சிறப்பு கட்டுரைன்னு சொல்லி அவன் சாவகச்சேரியான் தான் சரி அப்படின்ற மாதிரி பல இன்றைய பிந்திய தகவல்கள், அதாவது தாயகமாக இருக்கட்டும் சரி, பிரான்ஸாக இருக்கட்டும் சரி, இப்போ பிரான்ஸ் வேலைவாய்ப்பு, வேலை இழப்பு, காப்பீட்டில் குழப்பம், அப்போ இது எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து இன்ஃபோ தமிழ்னு சொல்லி தகவல்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் சொல்லுவாங்க, பிரான்ஸாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், பிரித்தானியாவாக இருக்கட்டும், இது சம்பந்தப்பட்ட பல பெறுமதியான தகவல்கள் வந்து இதுக்குள்ள இருக்குது. அதான் இன்ஃபோ தமிழ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்குது. நீங்கள் மிச்சமும் வந்து இதில் பார்த்துக்கொள்ளலாம். இதில் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான செய்தியில் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஃபீச்சர்னு சொல்லி இதில் பலவிதமான கட்டுரைகள், சிறப்பு கட்டுரைகள் வந்து இதில் இருக்கிறது. இப்போ ஊஞ்சல் மறக்கப்பட்ட ஒரு அறிவியல் அப்படின்ற மாதிரியும், கனடா புதிய புதிய பிரதமர் என்ன செய்வார், மொழி அப்படின்னு சம்மந்தமாக இல்லை, இதுக்கு எக்கச்சக்கமாக இன்னும் இருக்குது. இதில் விடுப்பும் வந்து இருக்குது. அதாவது பிரான்ஸ் ஜான்சன் குடும்பத்துக்கு நேர்ந்த அவமானம், பிரான்ஸ் தமிழ் மாப்பிள்ளை பாவம் மீண்டும் சம்பவம் அப்படின்ற மாதிரியும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான செய்திகள் இருக்குது. அப்படியே நாங்கள் கீழே வந்தோம்னு சொல்லி சொன்னால் இது ட்ரெண்டிங்கில் வர்றது ஆங்கில செய்திகள் இதில் இருக்குது. அதுக்கடுத்த ஜோதிடமும் வந்து இருக்குது. இந்த மாதிரி 2025 25ஆம் ஆண்டுக்கான 12 ராசிகளோட முழுமையான பலன்கள் சம்பந்தப்பட்டும் பல சனி கர்மா, ஆயுள் தேசம், ஆயுள் தோஷம், ஆயுள் அதிகமாகிறது என்ன செய்யணும், இது சம்பந்தமாக உங்களோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, இதுகளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற எல்லாமே இருக்குது. இதே போல் அடுத்து வந்து தாயக மறுமலர்ச்சின்னு சொல்லி திட்டங்கள் சிலதுகள் போட்டிருக்கிறோம். நீங்கள் ஆயுதங்களை பார்த்து நீங்கள் ஆயுதங்கள் எல்லாம் செய்து கொள்ளலாம். இல்லை இதே மாதிரி வேறு ஐடியாக்களை நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சிறிய நூலக உருவாக்க திட்டமாக இருக்கட்டும் சரி, ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் இருக்கட்டும் சரி, இதெல்லாமே உள்ளுக்கு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி இது எல்லாமே தமிழ்லையும் ஆங்கிலத்திலும் இருக்குது. காரணம் புலம்பெயர்ந்த ஆக்களில் வந்து தமிழ் தெரியாத ஆக்களும் இதை பார்த்து பயன்பட்டு அதை சம்பந்தமாக தாயகத்தில் நேரடியாக இந்த உதவியை வந்து நேரடியாக இன்வால்வ் ஆகி உதவி செய்யணுன்றதுக்காக அவைக்கு விளங்குற மாதிரி ஆங்கிலத்தையும் போட்டிருக்கிறோம். இல்லை பாருங்க, தமிழ் பண்பாட்டு கிராமத்தை உருவாக்குறது சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான திட்டம். இன்னும் நாங்கள் நிறைய வந்து இதில் தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணி கொண்டு தான் இருப்போம். நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இணைய தளத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதுக்கு பிறகு வந்து எங்களுடைய City Tamils YouTube தளத்தினுடைய வீடியோ, முக்கியமான வீடியோஸ் எல்லாம் எம்பெட் பண்ணிட்டு நீங்கள் அதில் வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளலாம். இதுக்கு அடுத்தது பல்சு என்ற இயக்குனர் மகேந்திரன் ஜாதகத்தின் உயிரோசை, அதே போல் நாளை உலகம் இல்லை என்றால் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பல்சுவை சம்மந்தப்பட்ட சினிமாவாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விடயங்கள் வந்து இதுக்குள்ள இருக்குது. இதுக்கு அடுத்ததாக வந்து அதான் பல்சுவை தான் வந்து இருக்க போகுது.
ஸ்பீக்கிங் தமிழ் இன் 30 டேஸ்ன்ற மாதிரி, அதாவது தமிழ் தெரியாத ஆட்கள், புலம்பெயர் தமிழ் பிள்ளைகள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கு மாதிரி எளிய வகையில், அதாவது என்ன, மற்ற சமஸ்கிருதமோ ஹிந்தியோ வேறு வேறு மொழி சொற்கள் எதுவும் கலக்காமல் தூய தமிழில் படிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30 லெசன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். முழுக்கவே ஃப்ரீ தான். நீங்கள் நேரடியாகவே வந்து என்ன, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லெசன் படி ஒரு கொப்பி ஒரு நோட் புக் எடுத்து வச்சு இதில் பார்த்து எழுதி எழுதி அதை படித்தாலே நீங்கள் வந்து பாதி தமிழை படிச்சிருவீங்க. 30 நாளில் நீங்கள் சரளமாக பேசக்கூடிய வகையில் இருக்கும். இதுக்குரிய ஆடியோ அல்லது வீடியோ காலோ கான்ஃபரன்ஸ்லேயோ வந்து தமிழ் படிப்பிக்கிறதுக்குரிய ஆசிரியையும் வந்து எங்கள்ட்ட இருக்கிறபடினால நீங்கள் இதை முதல் படித்ததுக்கப்புறம் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா கீழே இந்த மெசேஞ்சர் பட்டன் இருக்குது, இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களோட வந்து பேசிக்கொள்ளலாம். அப்போ இதுகளால் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னு சொன்னா நீங்கள் அந்த சர்வீஸ் வந்து ஒரு சிறு கட்டணத்தோட வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவங்க வந்து இதில் வர்ற விஷயம் எல்லாத்தையுமே வந்து விளங்கப்படுத்தி உங்களுக்கு வந்து தமிழ் உச்சரிப்பு இதுகளை வந்து சொல்லி தருவார்கள். திருப்பியும் வந்து இதுதான் விஷயம். அது கூட உடல் உள நலம் அப்படின்னு சம்மந்தப்பட்டு பல முக்கியமான சில விடயங்கள், தலையங்கங்கள், அதாவது உங்களோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விடயங்கள் இதில் வந்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம். இதுதான் இப்போ இருக்கிற இணையதளம் City Tamils அப்படின்றது. இது தாயகத்திலிருந்து பிரான்ஸ் இருக்கட்டும், யூகே இருக்கட்டும், கனடா இருக்கட்டும், சுவிஸ் சொல்லி பரந்து உலகம் முழுக்க வாழ்கிற உலக தமிழர்களுக்குரிய முக்கியமான பல விடயங்களையும் பிந்திய பல விடயங்களையும் வந்து நாங்கள் இதில் வந்து வச்சிருக்கிறோம். நீங்கள் மிக கவனமாக இதில் வந்து தேடி பார்த்துக்கொள்ளுங்கள். அதே போல் எங்களை யூடியூப்பாக இருக்கட்டும் சரி, டிக்டாக்காக இருக்கட்டும் சரி, இதில் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதில் விஷயங்களை பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த வெப்சைட் தான். நீங்கள் வெப்சைட்டில் வந்தால் தான் நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கொள்ளலாம். வெப்சைட்டுக்கு வர்றதுக்கு வழி என்ன, நீங்கள் கூகுளில் போயிட்டு Citytamils.com தேடினீங்கன்னு சொல்லி சொன்னால் வரும். இதுதான் முகவரி Citytamils.com. மேலதிகமாக நீங்கள் கண்டக்ட் பண்ணணும்னு சொன்னா இந்த மெசேஞ்சர் அமர்த்திக்கொள்ளலாம், அமர்த்தி அதை கேட்டுக்கொள்ளலாம். அதே போல் வேறு எக்ஸ்ட்ரா வேறு என்னென்ன மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் கூட, இல்லை உங்களுக்கு உங்களுடைய தகவல்கள் செய்திகள் எங்களுக்கு அனுப்பணும்னா கூட எல்லாம் வந்து இந்த மெசேஞ்சர் பட்டனுக்குள்ளால வந்து நீங்கள் அனுப்பிக்கொள்ளலாம். நன்றி.